அனைவருக்கும் வணக்கம். பணம் பெருக்கும் வழிகள். போன வாரம் வட்டி பற்றி பார்த்திருந்தோம். அதை பற்றி நீங்கள் இன்னும் அதிகம் தெரிந்து கொள்ள வேண்டுமென நான் உங்களை கேட்டிருந்தேன். எதற்கு வட்டி, பணவீக்க விகிதம் போன்ற சொல்லாடல்கள் எல்லாம் நானும் உங்களைப் போல் அப்படித்தான் நினைத்திருந்தேன். இதை பற்றி எல்லாம் சரியாக தெரியாததினால் அதிக வட்டிக்கு கடன் வாங்கி நான் இழந்தவை ஏராளம். பணத்தை பெருக்கும் வழியின் முதல் படி வட்டி பற்றி தெரிந்திருப்பது. நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்பவராக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு கடை மற்றும் தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, ஏன் நீங்கள் விவசாயம் செய்பவராக இருந்தாலும் இதை பற்றி தெரிந்திருப்பது மிக மிக அவசியம். பணத்திற்காக நீங்கள் வேலை செய்கிறீர்களா அல்லது பணம் உங்களுக்கு வேலை செய்ய வேண்டுமா என்பதை முதலில் முடிவு செய்யுங்கள். சேமிப்பா அல்லது முதலீடா? இதென்ன கேள்வி, இரண்டும் ஒன்றுதானே? ஒரு வகையில் இரண்டும் ஒன்றுதான். ஆனால் இரண்டும் ஒன்று அல்ல. இப்படி வைத்துக்கொள்வோம். மாதா மாதம் உங்களது வருமானத்தில் இருந்து ரூபாய் ஆயிரத்தை எடுத்து உண்டியலில் போடுகிறீர்கள். இதன் அர்த்தம் நீங்கள் மாதா மாதம் சேமிக்கிறீர்கள். வருட முடிவில் உண்டியலை திறந்து பார்த்தால் ரூபாய் பனிரெண்டாயிரம் உங்களிடம் இருக்கும். இதன் பெயர் சேமிப்பு. இதோ இதே ஆயிரத்தை மாதா மாதம் தொடர்ச்சியான வைப்பு நிதியில் முதலீடு செய்தால் வட்டி விகிதம் பொறுத்து அது பனிரெண்டாயிரத்தி ஐநூறு, பதிமூணாயிரம் ஆக மாறியிருக்கும். இன்னும் அதிகமாக கூட வந்திருக்கலாம். இதன் பெயர் முதலீடு. முதலீட்டு வகைகள். முதலில் என்ன என்ன வகையான முதலீடுகள் உள்ளன என்று பார்ப்போம். பிறகு வரும் வாரங்களில் ஒவ்வொன்றை பற்றியும் விரிவாக பார்ப்போம். முதலீட்டு வகைகள்: நிலையான வைப்புத்தொகை, தொடர்ச்சியான வைப்புத்தொகை, தங்கம், வீட்டுமனை மற்றும் நிலத்தில் முதலீடு, பரஸ்பர நிதி திட்டங்கள், பங்கு சந்தை முதலீடு. தொழில்நுட்ப வளர்ச்சியால் தற்பொழுது புதிய முதலீடு ஒன்றும் வரப்போகிறது. அதை பற்றி கடைசியாக பார்ப்போம். மேலே கூறியுள்ள அனைத்தை பற்றியும் தெரிந்து வந்தால் இன்னும் நலம். கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு என்ற நம் முன்னோரின் வார்த்தைக்கேற்ப நீங்களே அதிகம் கற்றுக்கொண்டு வந்தால் நான் சொல்வது இன்னும் எளிதாக புரியும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.